மோர் மிளகா செய்கிறதுக்காக நான் வந்து 5 கிலோ மிளகா எடுத்திருக்கேன். பாருங்கள், நீட்டு மிளகா. இதில் தான் மோர் மிளகா செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மிளகாவை எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி காவாசி தான் விடணும், மிச்சத்தை வெட்டி போட்டுடணும். இதில் ஒரு கீரல், ரெண்டாக உடையாத அளவுக்கு ஒரு கீரல் போடணும். அப்போ தான் உப்பு சேரும். இது வந்து 5 கிலோ மிளகா. இதை வந்து அரிஞ்சிருக்கேன். இப்போ மிச்சத்தையும் அரிஞ்சிட்டு எப்படி உப்பில் போடுறதுன்னு பார்க்கலாம்.
இது போல் அகலமான பாத்திரத்தில் மிளகாவை கொட்டி வெது வெதுன்னு கஞ்சி தண்ணியை ஊற்றிக்கங்க. கூடவே 1 லிட்டர் அளவுக்கு மோரை ஊற்றி உப்பு ஒரு 5 கிலோவுக்கு 5 கைப்பிடி அளவுக்கு நல்லா கல்லுப்பு போட்டு கலந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விடுங்க. நம்ம மறுநாள் எடுத்து காய வைக்கலாம்.
பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்னு. இதை ஒரு வாட்டி கலந்துவிட்டு நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். ஃபுல்லாக அடி வரைக்கும் விட்டு எல்லா மிளகாவையும் இப்படி கலரி விடுங்க. இங்கே பாருங்கள், பச்சை எல்லாம் போயிடுச்சு, கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய வச்சிடலாம். இது போல் நல்ல வெயிலில் இது போல் வீணாக போன பாய் இருக்கும்ல, அதில் வந்து இப்படி காய வச்சிடுங்க. இது போல் தனித்தனியாக இருக்க மாதிரி காய போட்டுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வேணாம், நல்லா கலக்க காய போடுங்க. இப்போ காஞ்சிருக்கு, இந்த கலர் மாறி இருக்குது. இப்போ எடுத்து மிச்சம் மோர் இருக்கு இல்லையா, அதுலேயே போட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா கலரி விடுங்க. ஏன்னா வந்து இது நல்லா ஊறும். இப்போ நாளைக்கு காலையில் அந்த தண்ணி இருக்காது, இது உறிஞ்சிரும். நம்ம வந்து இது போலயே காய வச்சு எவ்வளோ மோர் இருக்கோ அது அளவுக்கு நம்ம திரும்ப ஊற போட்டு ஊற போட்டு எடுத்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்து பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் தெரியும். இப்போ என் மிளகா வந்து கொஞ்சம் காரமாக இருக்குது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் மோரை ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இது போதும், கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக இது போல் காய வச்சு இது போலேயே நான் அந்த மோர்லேயே போட்டு எடுத்து காய வச்சு வத்தலாக மாற்றிப்பேன். அப்புறம் எப்படி மாற்றுறேன்னு காட்டுறேன். இது போல் நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு காய போடலாம். வெயில் மிளகாக்கு மட்டும்தாங்க நல்லது, நம்மளுக்கு இல்லை. ஐயோ மூஞ்செல்லாம் எரியுது, பங்குனி வெயில் பல்ல காட்டுது. இங்கே பாருங்கள், இவ்வளவு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஊற போட்டோன்னா சரியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாகவே ஊற போடலாம். இப்போ இது வந்து அது இன்றைக்கி ஊற போடுறப்போ உறிஞ்சிரும். இந்த வெயிலில் அடிக்கிறதுக்கு அது காஞ்சிரும் இல்லையா, அதை எடுத்து ஊற போடுறப்போ இது வந்து மொத்த மோரையும் உறிஞ்சிரும். நீங்கள் வந்து உப்பு புளிப்பு எதாவது தேவைன்னா காரத்துக்கு ஏற்றா போல் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஊற போட்டுக்கோங்க. நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துடலாம். எடுத்து மிச்சம் இருக்க மோரில் நம்ம ஊற போட்டுடலாம்.
இப்போ இதை வந்து இந்த மோர்லேயே நல்லா கலரி விடுங்க. இன்றைக்கப்புறம் இந்த மோர் இருக்காது, எல்லாத்தையும் இது உறிஞ்சிடும். நாளையிலேருந்து சாதாரணமாக நம்ம காய போட்டு வத்தலை எடுத்துக்கலாம். இனி காய வைக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த மோர் எல்லாம் நைட்டு இருந்ததில்ல, அது எல்லாத்தையும் இது உறிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் ஊற வைக்கிற வேலை இல்லை. காய போட்டு நம்ம காய வச்சு நல்லா வத்தலாகிற வரைக்கும் எடுத்துக்கலாம். இது போல் ஊறினதுக்கப்புறம் நம்ம காய வைக்கிறோம் இல்லையா, இதுக்கப்புறம் வந்து ஒரு 3 நாள் காய வச்சா போதும். ஆனால் இப்போ வந்து தான் சூரியன் ஓவர் டைம் பண்ணுறாருல, ரொம்ப வெயில். 2 நாள் போதுங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா நொறுங்கி கொட்டிடும். பாருங்க எப்படி காஞ்சிருக்கு. இது இன்னும் 2 நாள் காஞ்சாக்கா போதும், செமையாக வத்தலாக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க, வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து வறுக்கலாம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் வச்சு போட்டுருங்க. ஃபஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கட்டும். போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப வந்து அதிகமாக நெருப்பு வேண்டாம். இப்போ வறுத்ததுக்கப்புறம் இதுலேயே ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அதிலேயே விட்டுருங்க. அப்போ தான் அது வந்து எண்ணெயை ஊறிடும். எண்ணெயை உறிஞ்சிக்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து 5 கிலோ வரைக்கும் மோர் மிளகா போடுறதுக்கு எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்து மிளகாவோட காரத்தை நீங்கள் பார்த்துக்கங்க. காரம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் மோர் அதிகமாக சேர்க்கலாம். 5 கிலோவுக்கு 1 லிட்டர் தயிர் தான் கரெக்டான கணக்கு. அதுக்கு மேலே மோர்லாம் ஊற்றுனீங்கன்னா காரம் போய் புளிப்பு வந்துடும். ரொம்ப காரமாக இருந்தால் மட்டும் இன்னும் கொஞ்சம் 100 200 தயிரை சேர்த்துக்கோங்க. அது வந்து கரெக்டான பக்குவமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வறுக்கிறப்பயே வீடே மணக்குங்க. இதுக்கு எல்லா சாப்பாட்டுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா, அது போல் இந்த மோர் மிளகா வறுக்கிறதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதை சாப்பிட்றதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இது போல் வறுத்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் நம்ம அந்த எண்ணெயிலேயே விட்டுறலாம். பழைய சாதம் காலையில் வந்து இப்போ வெயிலுக்கு வந்து பழைய சாதத்தோட சூப்பரான சாப்பாடு எதுவுமே இல்லை. ஃபாரின்லலாம் கிடைக்கவே இல்லையாங்க, ரொம்ப விலை கொடுத்து வாங்குறாங்களாம். இப்போ வந்து குக்கரில் தான் நிறைய பேர் சாதம் வடிக்கிறாங்க. வெடித்து சாதம் சாப்பிட்றது கம்மியான பேர் தான் இருக்காங்க. எந்த சாப்பாடையும் டக்குன்னு செஞ்சிட முடியும். ஆனால் பழையது வந்து நம்மளுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக 9-10 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தயிர், இதுலேருந்து எடுத்த நீராகாரம் இதை ஊற்றிடலாம். கொஞ்சம் சாதம் அப்படியே வந்து கரைச்சும் குடிச்சிடலாம். எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த நீராகாரத்தை வந்து குடிச்சிங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாகும். இதை பிள்ளைங்களுக்கு நம்ம பழக்கி விடலாம். வெயில் காலத்தில் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் பழக்கி விடுங்க. உடம்பை வந்து இது குளிர்ச்சியாக வச்சுக்க உதவும்.
இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், ஊறுகாய், மிளகா இது வந்து போதுமானது. சூப்பராக இருக்கும். இது இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் இது வந்து இதுக்கு சரியான காம்பினேஷனுங்க. இதில் இன்னொரு டிப்ஸும் இருக்குது. உடம்பு இளைச்சிருக்கு, உடம்பு ஏறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தினைக்கும் பழையதை 10 நாள் சாப்பிட்டு பாருங்களேன், உடம்பு நல்லா பூசிடும். இளைக்கணுமா, அதுக்கும் இதுதாங்க டிப்ஸு. ஒரு கை அளவு மட்டும் சாதம் போட்டு நல்லா நிறைய தண்ணி, ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு நீராகாரத்தை ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 10 நாளில் உடம்பு இளைக்கவும் செய்யும். இது வந்து ஒரு டயட் ஃபுட் மாதிரி தான். ஏன்னா பழையதும் நீராகாரமும் அதிக நேரம் பசியை தூண்டாமல் அப்படியே வச்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம இளைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புங்க. ஏறுறதுக்கும் இதுதான், இளைக்கிறதுக்கும் இதுதான். இதுதான் உணவே மருந்துன்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க போல இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு மோர் மிளகா போடுறது எப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு நான் செஞ்சுட்டேன். எனக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக செய்வீங்கன்னு தெரியும், பண்ணிவிடுங்க. பாய்.